Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான், PKL 12 தான், தமிழ் தலைவாஸ் தான். தட்டுற தூக்குறோம் முன்னால் முடியும் தம்பி தம்பி தான். இன்றைக்கி மேட்ச் இருக்குல்ல டபங் டெல்லி கூட. எஸ், ரெண்டாவது மேட்ச் 8:30 மணிக்கு டெல்லியில். சப்போர்ட் எல்லாம் டெல்லி, டபங் டெல்லிக்கு தான் இருக்கும். ஏன்னா டெல்லியில் நடக்கிறதுனால. ஆல்ரெடி ப்ரிவியூ போட்டுட்டோம். பார்க்காதவங்க போய் பார்த்துட்டு உங்கள் opinion, comparison, advice, reason, suggestion என்ன வேணா இருக்கலாம், எல்லாத்தையும் கொடுங்க, எல்லாத்துக்கும் பதில் சொல்கிறோம். ரைட், இப்போ என்ன பேச போகிறேன்? ஸ்டார்டிங் 7. ஓ பேசு. ரைட், மஸ்ட் வின்னு, ரெண்டு டீமுக்கே must win. And next Bengal Warrior கூட வர நமக்கு மேட்ச், அதுவும் நமக்கு மஸ்ட் வின்னு. நம்ம குவாலிஃபை ஆகுமா சார், ஆகுமா சார், ஸ்ட்ராட்டஜி பற்றி போடுங்க, சினாரியோ போடுங்க அப்படின்னீங்க. ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டு தான் அது. இன்னும் ரெண்டு மேட்ச்சு ஜெயிங்க, டபங் டெல்லிட்டையும் பெங்கால் வாரியர்ட்டையும். Wait for other result. Other result சிலது நமக்கு ஃபேவராக வரணும். அது வந்து 23 அக்டோபர் தான் லாஸ்ட்டு மேட்ச்சு, லீக் மேட்சஸ். அன்றைக்கி நடக்கிற 3 மேட்சில் Gujarat Giant, UP Yoddha, Patna Pirates, Jaipur Pink Panthers, இந்த 4 மேட்சஸ் இருக்குது. 4 பேர் யாரோ யார் கூட விளாட்றாங்க. அந்த ரிசல்ட்டு இது, இந்த 4 பேரும் தோக்கணும் அன்றைக்கி. நமக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். 8லேருந்து 7 கூட போயிடலாம். ரைட், அந்த ரிசல்ட்டு வந்து நம்ம மாற்ற முடியாது. What is in our control, you do it. நம்ம கண்ட்ரோலில் என்ன இருக்குது? மேட்ச் விளாட்றது. நல்லா விளையாடுங்க, 2 மேட்ச்சு ஜெயிச்சுட்டு மூவ் ஃபார்வர்ட். இதில் இன்னொன்று பார்த்தீங்கன்னா, நேற்று ஹரியானா ஸ்டீலர்ஸ் வந்து யூபி யோதாட்ட ஜெயிச்சிட்டாங்க ஹியூஜ் மார்ஜினில், 53-26. அது நமக்கு பெரிய ஃபேவர். அது ஆக்சுவலாக நேற்று ஹரியானா ஜெயிச்சது. என் ப்ரிவிலியா நான் சொல்லியிருப்பேன், நீங்கள் ஹரியானா ஜெயிச்சா தமிழ் தலைவாஸ் யூஸ்ஃபுல்னு. அதே மாதிரி 9வது பொசிஷன் வந்து 8வது பொசிஷன் மேலே போனோம். யூபி யோதா ரொம்ப தூரம் கொண்டு போய் வச்சிட்டாங்க இப்போ பாயிண்ட் டிஃப்ரென்ஸில். ஏன்னா நேற்று மட்டுமே 27 பாயிண்ட் டிஃப்ரென்ஸில் தோத்தாங்க. ஏற்கனவே அவங்க 23 24 மைனஸ்ன்னு நினைக்கிறேன். ஸோ அது ஒரு ப்ளஸ்ஸு. ஸோ நம்ம கண்ட்ரோலில் இருக்கிற மேட்சஸை நீங்கள் ஜெயிங்க, 2 மேட்சை ஆட்டோமேட்டிக்காக ரேங்க்கில் மேலே போவோம். அது மற்ற மேட்ச்சு பார்ப்போம் என்ன ஆகுதுன்னு. பிக் ஃபேவரட் டு தமிழ் தலைவா மன்பிரீத் சிங்க்கு ஒரு thanks சொல்லிவிட்டு, இப்போ பார்த்தீங்கன்னா 12 பாயிண்டில் 4 டீம் லாக் ஆயிருக்கு. 7th position Gujarat -22, 8th position Tamil Thalaivas -29. இன்றைக்கி மட்டும் ஜெயிச்சிட்டாங்கன்னா 7th position போயிடுவாங்க. And 9th position Jaipur -53. நான் தமிழ் தலைவாஸுக்கும் ஜெய்ப்பூருக்கும் -24 பாயிண்ட் மைனஸு. யூபி யோதா இதில் -55, யூபி யோதா -5, அவங்க 10th. So இதான் சினாரியோ. விஷயத்துக்கு போயிடலாம். ஸ்டார்டிங் 7 பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு அவங்களது பார்த்துடலாமா? சரி, ஃபஸ்ட்டு இவங்களை ஜெயிக்க முடியுமா கேட்பீங்க. ஏன் ஜெயிக்க முடியாது என்ன கேட்டிங்கன்னா, ஆன் பேப்பர் நம்ம Tamil Thalaivas team is better than Dabang Delhi because Ashu Malik not play. Ashu Malik விளையாண்டாங்கன்னா ஒரு 50% அந்த பக்கம் ஜாஸ்தி ஆகிடும் அவங்களோட percentage of winning. Anyway, யார் யாருன்னு பார்த்துருவோம். அஜிங்க்யா பவார், அவர் தான் ரைடர் மெயின் அவங்களுக்கு இப்போது. கூடவே நீரஜ் நர்வால், அப்புறம் நவீன் ஒருத்தர் இருக்கார் ஒரு ஆல்ரவுண்டர், அப்புறம் ஃபசல் சுல்தான், சுர்ஜீத் சிங்கு அண்ட் சௌரவ் நந்தல் அண்ட் சந்தீப், இவங்க தான் 7 பிளேயரு. அண்ட் சப்ஸ்டிடியூட்டில் அக்ஷித் அவர், அப்புறம் கௌரவ் சில்லர், விஜய் அண்ட் அர்க்கம் ஷேக், இவங்க 4 பேர் இருக்காங்க சப்ஸ்டியூட்டில். பார்ப்போம் அவங்க என்ன எப்படி டிசைட் பண்ணுறாங்களா, நம்மளுக்கு வரும். அதான் மெயின். ஸ்ரீ அர்ஜுன் தேஷ்வால், நரேந்தர் கண்டோலா, மோயின் ஷாபாக்கி கொண்டு வந்துருங்க உள்ள.
அண்ட் ஏன்னா போன மேட்ச் விளாண்ட யோகேஷ் சரியில்லை, மோயின் ஷா பாய்க்கு 3 ஆச்சா. அப்புறம் அப்வியஸ்லி சாகர், நிதிஷ், ரோனக் அண்ட் அஷிஷ். நம்ம டிஃபென்ஸ் வந்து அவங்க டிஃபென்ஸோட ஸ்ட்ராங்காக தெரியுது, ஃபசல், சுர்ஜித், சௌரபோட. அதுதான் நம்ம நம்பர் 2ல் இருக்கும் இன்னும் டிஃபென்ஸில் ஆஃப்டர் புனேரி பல்தன். சரி, சப்ஸ்டிடியூட் சொல்லு. அதான் சப்ஸ்டிடியூட் நம்ம இருக்கார்ல இமன்ஷு, வேர்க்கடல, பொட்டுக்கடல, ஒச்சக்கடல, அதான் எது வேணால் வாங்கிட்டு வர சொன்னாலும் வாங்கிட்டு வருவார் அவர். அதே மாதிரி Arun Nanda Babu and Tarun paper, yes, Yogesh Yadav and Abhiraj Pawar. நான் ரோஹித் பெனிவாலுக்கு ஃபிட்டாக இருக்காரா இல்லையா தெரியல. இருந்திருந்தால் கண்டிப்பாக போன மேட்ச் விளையாடிருப்பார். மேபி இப்போ ஃபிட்டாக இருந்தால் யாராவது ஒருத்தர் தூக்கிட்டு அவர் அதில் வச்சிட வேண்டியதுதான் ஸ்டார்டிங் 7ல். இதுதான் என்னோடய ஒப்பீனியன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இது ஓகேயா, ஜெயிப்போமா இல்லையா? நான் சொல்கிறேன் ஜெயிப்பாங்க இன்றைக்குன்னு. என்ன பெரிய இவராக சொல்கிறேன் அப்படின்றீங்க, என்னமோ தோணுது ஒன்று இன்ஸ்டிங்க்ட்டு. செகண்ட் திங், அவங்ககிட்ட அவ்வளோ பெரிய ரைடர்லாம் இல்லை. இப்போ அஷு மலிக் விளையாண்டா வேறு டிஃப்ரெண்ட் ஸ்டோரி, விளையாட மாட்டார் தான் நினைக்கிறேன். ஹை ப்ரொஃபைல் மேட்சஸ்லாம் அவங்களுக்கு இனிமேல் தான் வருது. நாக் அவுட்டு அந்த இடத்துல போய் ரிஸ்க் எடுக்க, அங்கே வேணால் ரிஸ்க் எடுப்பாங்களே தவிர இங்கே ரிஸ்க் எடுக்க மாட்டாங்க. திருப்பி ஏதாவது இன்ஜுரினா பட்ட இடத்துல பட்டதுன்னு திருப்பி இன்ஜுரி ஆகிடும். அதனால் கண்டிப்பாக ஆஷு மாலிக் விளையாட மாட்டார். அதையும் மீறி விளையாண்டாருன்னா நமக்கு கொஞ்சம் கஷ்டம்தான். ஆமாம், ரைட், அப்டேட் பண்ணிட்டு உங்கள் கருத்தை சொல்லுங்கள், எல்லாத்துக்கும் பதில் சொல்கிறேன். முறை பார்த்தது பிறகு நன்றி. Like, comment, share and subscribe. சந்திக்க. Thank you so much.